தப்பிக்கணுங்கிறக்காண்டி இவ்வளவு கேவலமா வந்துட்டு ப்ரொஜெக்ட் பண்றவங்க போது வந்துட்டு அடுத்தவனை வந்துட்டு இவ்வளவு கேவலமா வந்துட்டு காமிக்கணும், இவ்வளவு கேவலமா நடந்துக்கணும் அப்படிங்கிறது என்னால சகிச்சுக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லணும். என்ன காரணம் பாத்தீங்கன்னா, அவனுக்கு வந்து எல்லா தப்பும் பண்ணிடுவானுங்களா எல்லாமே சொல்லிட்டு நான் வந்துட்டு அப்படி பண்ணல இப்படி பண்ணல நான் அப்படி பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கதை கதையா அளந்து விட்டுட்டு இருக்கானுங்க. இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ செகண்ட் ப்ரோமோ பார்க்கும்போதே நல்லா தெரிஞ்சிருக்கும், ஜெஃப்ரி சௌந்தர்யா அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கீழ்த்தனமா நடந்துக்கிட்டானுங்க, எவ்வளவு கேவலமா நடந்துக்கிட்டானுங்க அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம எல்லாருக்குமே கிளியர் கட்டா தெரியும். அவங்க ரியல் ஃபேஸ் வந்து கண்டிப்பா வெளியில தெரிஞ்சிருச்சு. எல்லா Anshitha அப்போ ஓகே, Anshitha வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, அதுக்கு அவ்வளவு கஷ்டமா அழுது அதுக்கப்புறம் சாரி கேட்டாங்க. அது ஜென்யூனா வந்துட்டு சாரி கேட்டாங்க. இந்த பைத்தியம் என்ன பண்ணுது சௌந்தர்யா, நான் சாரி கேட்கவே எந்திரிக்கல, நான் சாரி கேட்கவே பேசியா நான் எந்திரிக்கல, அவன் தப்பு வந்துட்டு அவன் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும், அவனோட தப்பு தான் இது, அடுத்தவங்களோட தப்பு இல்ல அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு ப்ரொஜெக்ட் பண்றதுக்காண்டி வந்துட்டு அவங்க எந்திரிச்சதா வந்து அவங்க வாயாலேயே வந்துட்டு அவங்க ஊத்த வாயாலேயே வந்து சொல்லிட்டாங்க. இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து Raanav வந்துட்டு காலையிலே அந்த ஒரு கனவு மேட்டர் அது ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டிருந்தேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஜெஃப்ரிக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கறதா வெளியில வந்துட்டு கொஞ்சம் பேச்சு வந்துட்டு வார்னிங் கொடுக்கறதா வந்துட்டு பிக் பாஸே இதை வந்து வார்னிங் கொடுத்துட்டு வெளியில பிக் பாஸே வந்துட்டு வார்னிங் கொடுக்குற மாதிரி வந்துட்டு ஒரு அறிவிப்பு ஒண்ணு வந்துருக்குது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வீக்கெண்ட்ல வந்துட்டு ரெட் கார்டு கொடுக்குற மாதிரி வந்துட்டு ஜெஃப்ரி அண்ட் சௌந்தர்யா அவங்க ரெண்டு பேரும் பேச்சு அடிபட்டு இருக்கு. அண்ட் சோசியல் மீடியா அதிகபட்சம் எல்லாருமே அங்கிட்டு தான் வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்குது. இவங்க ரெண்டு பேத்துக்குமே வந்துட்டு ரெட் கார்டு கொடுக்கணும் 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 அப்படிங்கிற அளவுக்கு வந்து ரெண்டு பேத்துக்குமே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. என்ன காரணம் பார்த்தா இவன் ஒருத்தன் அவ்வளவு வழியில துடிச்சு அவ்வளவு ஒரு வழியில துடிச்சுக்கிட்டு இருக்கான். ஓகே, அப்போதைக்கு நீங்க ஏத்துக்கிறேன், நீ வந்துட்டு அப்போதைக்கு இது மாதிரி நீ எதுவுமே இவன் நடிக்கிறான், இவன் ஏதோ பண்றான், இவன் வெளியில தெரியணுங்கிறக்காண்டி பண்றான்னு வச்சுக்க. இது ஆனா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு அவன் லிவிங் ஏரியால உட்காந்துருக்கான். லிவிங் ஏரியால உட்காந்துட்டு இந்த இது மாதிரி வந்துட்டு மூணு வாரம் வந்து அவனை ரெஸ்ட் எடுக்க விட்டுருக்காங்க. ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இது சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீயும் போயிட்டு இந்த ஜெஃப்ரியும் போயிட்டு கூத்து அடிக்கிறீங்க பாரு, ஐயோ எனக்கு செம்ம காண்டாவது பேசும்போது, டேய் இவ்வளவு கேவலமாலாம் இருப்பீங்க, ஒரு இவ்வளவு கேவலமா இருப்பானுங்க அப்படிங்கறது சுத்தமா எதிர்பார்க்கல. ஒரு சின்ன குழந்தை கூட வந்துட்டு அதெல்லாம் புரிஞ்சுக்கும் கண்டிப்பா, இது நம்ம பண்ணது தப்பு தான், இப்படி எல்லாம் நம்ம சொல்லியிருக்க கூடாது, சாரிடா நான் ஏதோ ஒரு இன்டென்ஷன்ல சொல்லிட்டேன், I am really sorry அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு கெஞ்சாம இவர் வந்துட்டு நான் சாரி எல்லாம் கேட்க மாட்டேன், நான் சாரி கேட்கறக்கே எந்திரிக்கல, பெரிய இராட்டம் வந்துட்டு சொல்லிட்டு இருக்குது. நம்மளுக்கே வந்துட்டு செம்ம காண்டாவது, என்னன்னு தெரியல. பார்க்கும் போதே அந்த ரெண்டு ப்ரோமோ பார்க்கும் போதே செம்ம காண்டாவது, இந்த எபிசோட்லாம் வந்துச்சுன்னா எவ்வளவு காண்டாகும்னு தெரியல. இதுல வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் அவனுக்கு வந்துட்டு அவன் அவன் பண்ணதுதான் தப்புன்னு நான் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறக்காண்டி தான் நான் எந்திரிச்சேன், அவன்கிட்ட சாரி கேட்க சாரி கேட்கணுங்கிறதுக்கெல்லாம் அவசியம் இல்லை, அப்படியே எடுத்து சாணி மூஞ்சி மேல அப்புறம் மாதிரி எனக்கு செம்மையா கோவம் வந்துச்சு சௌந்தர்யா மேல. இவனுக்கு வந்து என்ன பண்றாங்க, இதே ஜெஃப்ரிக்கு நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே சௌந்தர்யா வந்து அப்படியே பாஞ்சுக்கிட்டு போவோம், யாருக்கிட்டனா Raanav கிட்ட வந்துட்டு பாஞ்சுக்கு போவோம், அப்படியே முன்னால தான்டா உன்னால தானே இந்த மாதிரி ஆச்சு, உன்னால தானே இப்படி ஆச்சு அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு பாஞ்சுக்கிட்டு போவோம். ஆனா இப்ப இவனுக்காகவும் Raanavக்காகவும் செம்மையா வந்துட்டு எனக்கு ஒண்ணுமே புரியல. அடுத்தவனுக்கு நடந்தா வந்துட்டு இப்ப என்ன புரியல, அடுத்தவனுக்கு வந்தா வந்து தக்காளி சட்னி, இவனுக்கு வந்தா வந்துட்டு ரத்தம் அப்படிங்கிற அளவுக்கு தான் அந்த ஒரு இன்டென்ஷன்ல வந்துட்டு பேசியிருக்கானுங்க. எனக்கு எனக்கு புரியல என்ன இதுல ஒரு பாகுபாடு இதுலயே வந்துட்டு தெரியுது. நேற்று போன வாரம் வந்துட்டு விஜய் சேதுபதி சார் வந்துட்டு சொல்லியிருந்தாரு பாகுபாடு பாகுபாடு, இதுல நல்லாவே தெரியுது. இதே ஜெஃப்ரிக்கு ஒன்னா பாகுபாடு இல்லாம ஒரு சல்லுன்னு பாஞ்சிருக்குமே சௌந்தர்யா சௌந்தர்யா நம்ம ரயன் அண்ட் ஜெஃப்ரி இந்த கோவா கேங் கோவா கேங்ல இருந்து வெளியில வந்தாலும் இவனுங்க என்ன பண்றானுங்க, பாஞ்சிருப்பானுங்க, கண்டிப்பா வந்துட்டு பாஞ்சிருப்பானுங்க. அதே Raanav கொண்டுனா வந்துட்டு இவனுங்க நான் சாரி எல்லாம் கேட்க மாட்டேன், இவன் வந்துட்டு எப்படின்னு தெரியும், இவன் அப்படிதான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேசிட்டு இருக்கானுங்க. இது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. இவ்வளவு கீழ்த்தனமா நடந்துக்குவானுங்க. கீழ்த்தனமா சரி ஒருத்தன் அடிபட்டு வந்துட்டு அவன்கிட்ட ஒரு சாரி கேட்போம், அவன் மனசார வந்துட்டு நம்ம ஒரு சாரி கேட்போம் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்ல. நான் வந்து இப்படிதான், நான் வந்து இப்படிதான் பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருப்பேன், நான் பைத்தியக்காரி தான்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்து சௌந்தர்யா வந்து நிரூபிச்சாங்க. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம ராணுவோட அம்மா வந்து இன்டர்வியூல வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, சௌந்தர்யாவும் ஜெஃப்ரி Jackqulin இவங்கெல்லாம் பேசுறதெல்லாம் சத்தியமா எங்களுக்கு ரொம்ப மனசு உடையிற மாதிரி இருக்கு. அவன் வந்துட்டு ஆஹ் மரமண்டை, புத்தி ஒண்ணுமே இல்லை, மூளை ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பேசியிருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு மன கஷ்டமாகுது அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இன்டர்வியூல வந்துட்டு கொடுத்திருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அவங்க ஆஹ் அம்மாவும் அவங்க தங்கையும் வந்துட்டு கொடுத்திருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்தது. இந்த ஒரு பேரண்ட்ஸ் வந்துட்டு இந்த கேமை தாண்டி ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கவங்க கஷ்டப்படலாம், ஆனா இந்த கேமை தாண்டி பேரண்ட்ஸ் கஷ்டப்படுறாங்கன்னா அது எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு அவங்களுக்கு பாதிச்சிருக்கும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கிறது நம்மளுக்கே தெரியும். எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு அவங்க உள்ளுக்குள்ள வந்துட்டு கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை கரெக்டா யூஸ் பண்ணி நான் வந்துட்டு ராணுவுக்கு வந்துட்டு அப்படியே சொம்பு தட்டுறேன் அப்படிங்கலாம் நினைக்காதீங்க. இதை கரெக்டா சௌந்தர்யா என்ன பண்றாங்க, சௌந்தர்யா எதனால வந்துட்டு அவங்களுக்கு ஓட்டு அதிகமா போகுது, அவங்களுக்கு ஓட்டு அதிகமா போறதுனால அவங்க ரியாக்ஷன்லாம் வந்து வெளியில சோசியல் மீடியா பக்கத்து நிறைய பரவுது அப்படிங்கறனால வந்து நீங்க ஐயோ இந்த பொண்ணு வந்து கரெக்டா பண்ணுது அப்படிங்கறக்காண்டி வந்து நீங்க ஒரு ஓட்டு எல்லாம் போட வேணாம். நீங்க அனலைஸ் பண்ணுங்க, யார் இந்த வாரம் பெட்டரா பண்ணா, யார் இந்த வாரம் வந்துட்டு கரெக்டா பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி மக்கள் வந்துட்டு தீர்ப்பளிக்க வேண்டியது என்னோட ரெக்வஸ்டா நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு வீக்கெண்ட் எபிசோட்லாம் போகும்போது ஆடியன்ஸ் எல்லாம் கைத்தட்டுறதெல்லாம் பார்த்தா ரொம்ப பிஆர் டீம் இருக்கிறது வந்து நல்லாவே நம்ம எல்லாருக்குமே தெரியும். பிஆர் டீம் எவ்வளவுக்கு எவ்வளவு இருக்குது, நானும் அதிக இடத்துல ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் அந்த ஒரு பிஆர் டீம் வச்சுட்டு இவங்க விளையாண்டுட்டு இருக்கிறது வந்து எவ்வளவு ஒரு ஜென்யூனா விளையாடுறவனுக்கும் பிஆர் டீம் வச்சு விளையாடுறவனுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு நல்லாவே தெரியுது. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் நான் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டு பேத்துக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு எல்லோ கார்டு கொடுத்தா கூட ஒரு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் பார்க்கலாம்.